இப்போது நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சிக்க வச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தப்பு கணக்கு போட்டாங்க. இப்போது கயல் மேலே இந்த பழி வந்தது மட்டும் இல்லாமல் போலீஸே முடிவு பண்ணிடுச்சு. அதாவது நம்ம கயல் தான் அந்த பாட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணது, அதாவது அந்த லேடியோட மாமியாவை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள கொலை பண்ணுறதுக்கு என்ன மோட்டிவ் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டால், இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கயலுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அவங்க இங்கே ஜஸ்ட் வேலை பார்க்கறதுக்காக தான் வந்தாங்க. அந்த கயலோட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அது மட்டும் இல்லாமல் எழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ட்ராவல்ஸ் வேறு வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால் எங்கேயுமே பணம் கிடைக்கல. அதனால் இங்கே கைவரிசையை காட்டலாம்னு நினச்சிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த மேடம் இருந்துட்டு நம்ம கயல் மேலே பழியை தூக்கி போட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இங்கே இருக்கிற நகையை திருட பார்த்தப்ப தான் என் மாமியா பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையில் இருந்துட்டு அவங்கள கழுத்தை நெரிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நேர்லேயே பார்த்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சாட்சி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் கையில் கொண்டு வந்து இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் வந்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது அங்கே நடந்த கொலைக்கு காரணம் கயல் இல்லை அப்படின்ற ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுலேயும் ஒரு சில விஷயங்களில் அந்த லேடி மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா போலீஸ்கிட்ட தருமடி விழுது. நீ மட்டும் இப்போ உண்மையாக சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உன்னை அடிச்சே கொன்றுவோம் அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டி கடைசியில் எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வைக்கிறாங்க. அந்த லேடியும் எல்லா உண்மையுமே சொன்னதுக்கப்புறமா கயல் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி ப்ரூவ் ஆகி கடைசியில் போலீஸே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ மரியாதையோட கொண்டு போய் நம்ம கயலை வீட்டில் விட போகிறாங்க. அதாவது இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறமா நம்ம கயல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வசமாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்கள காப்பாற்றுறது ரொம்பவே கஷ்டமான விஷயமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் கொலை கேஸு அப்படின்றதையும் தாண்டி, அதாவது இந்த நகை திருடு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை கேஸு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரச்சனை பெருசாக ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் காப்பாற்றுறதுக்கு யாராலையுமே முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த லேடி இருந்துட்டு அவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காகவும் அவங்க செஞ்ச கொலையை மறைச்சி நம்ம கயல் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பழியை சுமத்திருக்காங்க. ஒரு பக்கம் போலீஸும் அதை நம்பி நம்ம கையில் அரெஸ்ட் பண்ணது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்க சமயத்தில் அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம எழிலுக்கெல்லாம் விஷயம் தெரிஞ்சிருச்சு, வீட்டில் எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருச்சு. ஆனால் விஷயம் தெரிஞ்ச உடனே அதாவது இந்த வடிவு இருக்காங்க பார்த்தீங்களா, வடிவு குடு குடுக்குன்னு ஓடி வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் எவ்வளோ சொத்து இருந்தாலும் எதுவுமே பத்தாதா, உன் பொண்ணு கயல் வந்து போயினா அங்கே எங்கேயோ திருடி மாட்டிக்கிட்டு கடைசியில் அந்த வீட்டுக்கார அம்மாவே பெரிய மனுஷனுக்கோ பார்க்காம கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டாலாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம கயல் ஏதாச்சும் நல்லது பண்ணாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொட்டிக்குள்ளே அடைஞ்ச மாதிரி உள்ளவே இருக்கும். ஆனால் கெட்டதை மட்டும் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதாவது அவங்க பண்ணலனாலுமே கூட அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தீயா பரப்பிடுறாங்க. ஒரு பக்கம் கயலை பற்றி இப்படி தப்பாக சொல்கிறது, அதாவது ஊர் உலகம் எல்லாமே தப்பாக பேசுறது யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். என் பொண்ணு அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டா, என் அக்கா அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க, என் தங்கச்சி அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் மாஸ் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக என் பொண்டாட்டியை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம எழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க. அதே மாதிரி நான் என் பொண்டாட்டி கிட்ட பேசணும், என்னை அலோவ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி போலீஸ்கிட்ட கேட்கும்போது அவங்க குற்றவாளி குற்றவாளிகிட்டலாம் யாரையும் பேச விட போகிறதில்ல அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கயலுக்காக வந்து ஒரு வக்கீலை ஏற்பாடு பண்ணியிருக்காரு நம்ம எழில். ஏற்கனவே பயங்கரமான கஷ்டத்தில் இருக்காங்க. இதில் வக்கீல் கிக்கீலுன்னு போனால் அதுக்கு வேறு பணம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக செலவு பண்ணணும். வக்கீலை கூட்டிகிட்டு வந்து நம்ம கயல்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கு முடிவு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கயல்கிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்குறாங்க. கடைசியில் கயலும் அங்கே போனதுலேருந்து அங்கே என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழில் வந்து பார்த்தீங்கன்னா யூகிச்சிட்டாரு. அதாவது அந்த லேடி தான் அந்த அம்மாவை ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அதை மறைக்கிறதுக்காக தான் ஒன்றை வர வச்சிருக்காங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதே மாதிரி இப்போது அந்த போலீஸ்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, நீங்கள் கயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு பண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயலை கொண்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து போட்டிருக்கீங்க. ஆனால் உண்மையிலேயே அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சிங்களா, அவங்க இறந்தது எந்த நேரம், இது எல்லாமே போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் தானே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதாவது கயல் போன டைமையும் அவங்க இறந்த டைமையும் நோட் பண்ணால் போதும், ஈஸியாக அந்த லேடி மாட்டிக்குவாங்க. அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது போஸ்ட்மார்ட்டம் போயிட்டு அது மட்டும் இல்லாமல் ஃபாரன்சிக்கு அந்த இது போய் போயிட்டு யார் கழுத்தை நெரிச்சு கொல்ல பார்த்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கண்டுபிடிக்க போகிறாங்க. அதே மாதிரி அந்த லேடியை வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லிவிட்டு நீ தான் மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அதாவது இங்கே பொய்யா ஒரு கேஸை போட்டிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த லேடியை மிரட்டினதுக்கப்புறமா அவங்களே எல்லா உண்மையுமே ஒத்துக்கிறாங்க. கயலுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. கயல் வந்து பார்த்தீங்கன்னா என் மாமியாவை கொலை பண்ணல, நான் தான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்பை வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கிறதுக்காக, அதாவது வேறு வழி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே என் புருஷன்கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கயல் ஏற்கனவே எங்கள் வீட்டில் வேலை செய்கிறதுக்காக வருவா. அவள் மேலே கோவம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமா வச்சு அவள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பழியை சுமத்திடலாம், நம்ம இதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் அவளை வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சு இதில் சிக்க வச்சேன். அவளுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி ஒத்துக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் கயலுக்கு பயங்கரமான கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் அந்த லேடியை பல்லார்னு ஒரு அறை விட்டுட்டு, எவ்வளோ தைரியம் தான் நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருப்பீங்க, நீ எல்லாம் உண்மையிலேயே மனுஷியா, ஒருத்தங்க கொன்னது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக அந்த கொலையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன வந்து இப்போ யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிருக்க நீ அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது அந்த லேடியை வந்து இப்போ ஒரு தெரியாமல் ஆக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே உன்னால் தப்பிக்கவே முடியாது, நீ என்ன நினச்சாலும் சரி என்ன நடந்தாலும் சரி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போய் கம்பி எண்ண வேண்டியது தான். அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணுற அளவுக்கு அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கயல் ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போது எழிலாம் மாஸ் என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றாமல் இருந்தால் எப்படி, கயல் போயிட்டு மறுபடியும் ஜெயிலுக்குள்ளெல்லாம் கஷ்டப்பட முடியாது, இப்போ உடனே காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. அதே மாதிரி அந்த போலீஸ் இருந்துக்கிட்டு என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் அங்கே அவ்வளோ சொன்னீங்க, நான் எதுவுமே கேட்கல. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த ஆதாரங்கள், சாட்சியங்கள் இது எல்லாமே உங்களுக்கு எதிராக இருந்துச்சு, நீங்கள் தான் இதை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டுறாங்க. அதே மாதிரி நம்ம கயலும் எழிலும் வந்துட்டு இவங்கள மட்டும் விடவே விடாதீங்க, சொந்த மாமியாவையே கொன்னுட்டு எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போது நம்ம கயலை வெளியே எடுத்தால் போதும், கயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில் மாட்டிக்காமல் இருந்தால் மட்டும் போதும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றது நமக்கே நல்லாவே தெரியும். அதாவது இப்போவே உண்மையை உடச்சி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கயலை வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை கயல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வசமாக மாட்டிக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் கயலால் இதிலேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் மட்டும் வந்துச்சு அப்படின்னா குடும்பம் ரொம்பவே உடஞ்சி போயிடும். ஏற்கனவே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இருந்துகிட்ருக்காங்க. இதுக்கு நடுவில் வேறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலோட குடும்பத்தால் தாங்கிக்க முடியாது. முக்கியமாக எழில் எழில் வந்து பார்த்தீங்கன்னா கயலை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் எழில் கூட சந்தோஷமாக சேர்ந்து வாழணும்னா அங்கே வேலைக்கு போகிறேன் இங்கே வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நம்ம கயல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய, அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலை வந்து எழில் காப்பாற்றுறதும், அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக உண்மை எல்லாத்தையுமே தெரிய வந்து நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுறதுக்காக வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.